ஹலோ டி சபா வீட்டுல இருந்து கிளம்பி அஞ்சு நிமிஷம் ஆகுது காசு கிடைக்கணும் நினைச்சே இல்லையா வேற லெவல்டா ஒரு நிமிஷம் டி சூப்பரா இதே மாதிரி நிறைய கிடைக்கணும்னு நினைச்சிட்டு ஓகே பாய் பாய் பணம் எங்க போறா நீ நான் ரோட்டை பார்த்து நடந்து போயேன் அவளுக்கு மட்டும் எவ்வளவு காசு கிடைக்குது

நூறு கிராம் முந்திரி வச்சு என்ன பண்ண போறீங்க கேசரி பாயாசம்லாம் எல்லாம் வைக்கணும்னா கொஞ்சமாது முந்திரி போடணும் அப்பதான் டேஸ்டா இருக்கும் என்னங்க ஐயோ அத்தை நான் அப்படி கேக்கல நூறு கிராம் வச்சு என்னத பண்றது அண்ணா எல்லாத்துலயே ரெண்டு கிலோ எக்ஸ்ட்ரா போடுங்க நானே பே பண்ணிக்கிறேன் சரி சரி காசு வீட்டுக்குதானே வந்தாகணும் வச்சுக்கிறேன் பன்னெண்டு மணி ஆயிடுச்சு கடை வேற தரந்துருப்பான ஏங்க பாங்க என்ன வேடிக்கை பாத்துட்டு இருக்கீங்க போங்க நீங்க ரெண்டு பேரும் முன்னாடி போங்க எனக்கு ஒரு சின்ன இருக்குது அத முடிச்சிட்டு வந்துடுறேன் சரி நான் போயிட்டு சரி கீர்த்தனா நீ ஒரு ஆட்டோ அப்படின்னு நம்ம போவோம் ஐயோ என்ன தயி இவ்ளோ வெள்ளந்தே இருக்கீங்க மாமா எங்க தனியா சொல்லிட்டு போறாருன்னு தெரியுமா எங்க போறாரு உம் நீங்க போவியா திட்டுறீங்க இன்னிக்கி இருக்கு உங்களுக்கு கச்சேரி